Gopalsamy Doraiswamy Naidu.
கோயம்புத்தூரின் கலங்கல் கிராமத்தில் ஒரு இளைஞன் மோட்டார் பைக்கை வாங்கி அதை முழுவதுமாக திறந்து ஒவ்வொரு பாகத்தையும் கற்றுக்கொள்கிறான். அவன் பெயர் ஜி டி நாயுடு. கல்வி குறைவாக இருந்தாலும் அறிவியல் மீது தீராத ஆர்வம். அந்த மோட்டார் பைக்கை மீண்டும் சேர்த்து இயக்குகிறார். அந்த அனுபவம் அவரை மோட்டார் தொழில்நுட்பத்தில் ஆழமாக ஈடுபடச் செய்கிறது. ஒரு நாள் கோயம்புத்தூரில் பஸ் சேவை சரியாக இல்லை, மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். நாம் ஏன் நம்மால் இயங்கும் பஸ் சேவையை தொடங்கக்கூடாது என்று கேட்கிறார். அவர் யுனைடெட் மோட்டார் சர்வீஸ் என்ற நிறுவனத்தை தொடங்குகிறார். அது இந்தியாவின் முதல் தனியார் பஸ் சேவையாகும். பஸ்கள் நேரத்தில் இயக்கப்படுகின்றன. மக்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஒரு முறை பஸ் பழுதடைந்தது. மராமத்து தொழிலாளர்கள் வருவதற்குள் நாயுடு தானே கருவிகளை எடுத்து பஸ்ஸை சரி செய்கிறார். அதை பார்த்த தொழிலாளர்கள் இவர் எங்கள் மேஸ்திரி என்று வியக்கிறார்கள். அவர் மின் விசையியல், வேளாண்மை, ஒளிப்படக் கலை போன்ற பல துறைகளில் கண்டுபிடிப்புகளை செய்கிறார். ஒருமுறை அவர் உருவாக்கிய லோ காஸ்ட் எலக்ட்ரிக் மோட்டாரை பார்வையிட வந்த ஐயா, இது எப்படி இயங்குகிறது என்று கேட்கிறார். நாயுடு, இது அறிவியலின் அற்புதம், ஆனால் இதை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பதிலளிக்கிறார். அவர் அறிவியல் அருங்காட்சியகம் ஒன்றை கோயம்புத்தூரில் தொடங்குகிறார். மாணவர்கள், பொதுமக்கள், தொழில்நுட்ப ஆர்வலர்கள் வந்து கற்றுக்கொள்கிறார்கள். ஒரு நாள் ஒரு மாணவன், நான் படிக்க முடியவில்லை, ஆனால் எனக்கு மின் கருவிகள் மீது ஆர்வம் என்று கூறுகிறான். நாயுடு, ஆர்வம் இருந்தால் கல்வி வரலாம், நீ என்னுடன் வேலை செய் என்று அழைக்கிறார். அந்த மாணவன் பின்னாளில் ஒரு சிறந்த தொழில்நுட்ப நிபுணராக மாறுகிறான். நாயுடு அவர் இந்தியாவின் எடிசன் என அழைக்கப்படுகிறார். அவரது இறுதி காலத்தில் அவர் கூறிய ஒரு வரி, அறிவியல் என்பது புத்திசாலித்தனம் அல்ல, அது மனித நேயம். அந்த வார்த்தை கோயம்புத்தூரின் அறிவியல் மரபை உருவாக்கியது. ஜி டி நாயுடு ஒரு விஞ்ஞானி மட்டுமல்ல, அவர் ஒரு மாற்றத்தை உருவாக்கிய மனிதர். அவரது வாழ்க்கை தன்னம்பிக்கை, தொழில்நுட்பம், மனிதநேயம் ஆகியவற்றின் கலவையாகும்.